அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஸ்ட்ராங்கான நிரந்தரமான வசிய முறை. எல்லாரும் விரும்புறது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிரந்தர வசிய முறைக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், அதுவும் எளிமையானதாக இருக்க வேண்டும், நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்க வேண்டும், எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாத ஒரு எளிய வசிய முறையாக இருக்க வேண்டும் எப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. பொதுவாக எல்லோரும் ஆசைப்படுறது அவ்வளோதான். சிம்பிளாக இருக்கணும், நல்ல எஃபெக்ட் கிடைக்கணும், உடனே கிடைக்கணும், இதனால் யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட்டும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை நிச்சயமாக பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு ஆணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 இன்ச்சோ அல்லது 1 இன்ச்சு லென்த்துக்கு ஆணி இருந்தால் கூட போதும். ஆணி புது ஆணியாக இருக்கணும், பழைய யூஸ் பண்ண ஆணிலாம் எடுக்கக்கூடாது. அதை நீங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற சிம்பிளான மந்திரத்தை 33 தடவை சொன்னால் போதும். அதுக்கு மேலே கூட சொல்லலாம், ஆனால் 33 தடவைக்கு கீழே சொல்லக்கூடாது. 33 தடவை அதுக்கு மேலே தான் சொல்லணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். ஆண்கள் வந்து வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, பெண்களும் வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 33 தடவை சொல்லி முடித்த அப்புறம் இது எங்கேயாவது நீங்கள் அடிச்சிடணும். மரத்துலேயோ அல்லது ஏதாவது ஒரு மரக்கட்டையிலையோ அல்லது நீங்கள் விரும்புகிற நபருடைய வீடு தெரியும்னாக்கா வீட்டில் சைடில் எங்கேயாவது ஒரு மரத்துலேயோ அடிச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பண்ணுற பட்சத்தில் நிரந்தர வசியம், அந்த ஆணி பிடுங்குற வரைக்கும் உங்களை யாரையும் எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாது. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான வசிய முறையை தான் இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு, சாதாரணமாக நினைக்காதீங்க. தயவு செஞ்சு ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான வசிய முறை. அந்த ஆணி துரு பிடிக்க துரு பிடிக்க இன்னும் அதிக அன்பு பாசம் நேசம் உங்கள் மேலே உருவாகும். நீங்கள் ஒரு முறை பண்ணாலே போதும், ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ மந்திரத்தை எப்படி ஜபம் பண்ணணும், இதை பண்ணக்கூடிய நாள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். இப்போது இதற்கு உண்டான மந்திரம் ஃபக் சேர் பெயர். ஃபக் சேர் பெயர், பெயருங்கிற இடத்துல நீங்கள் விரும்பும் ஒரு பேரை சேர்த்து நாங்கள் சொன்ன முறைப்படி பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயம்.